உங்களுடைய ராசிக்கு தலைவாசல் எந்த திசை பார்த்து இருக்க வேண்டும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போறோம். lingamvasthu அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கிழக்கு திசை யாருக்கு எல்லாம் யோகம்? மேசம், சிம்மம், தனுசு ராசிக்காரர்களுக்கு கிழக்கு திசை ஈஸ்ட் ஃபேசிங் பொருந்தும். தெற்கு திசை ரிஷபம், கன்னி, மகர ராசிக்காரர்களுக்கு நீர் ராசியில், ஸோ இவங்களுக்கு தெற்கு திசை சவுத் ஃபேசிங் நல்லது. மேற்கு திசை மிதுனம், துலாம், கும்பம். West facing is the best facing, இவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். கடகம், விருச்சிகம், மீன ராசிக்காரர்களுக்கு northfacing வடக்கு திசை தலைவாசல் வைத்து வீடு கட்டுவது சிறப்பு. இதுலேயே ஒவ்வொரு ஜாதகருக்கும் எந்த கிரகம் ஆட்சி உச்சம் பெற்றிருக்கோ, உதாரணத்திற்கு சூரியன் வலுத்திருந்தால் ஆவணி மாசமோ சித்திரை மாசமோ ஐப்பசி மாசமோ மாசி மாசம் பிறந்திருக்கீங்கன்னா அவங்களுக்கு கிழக்கு திசை வேலை செய்யும். நாலு மூலைகள்ல ஏதோ ஒரு மூலையில புதன் அதிகாரம் பெற்றிருக்கு, வடக்கு திசை யோகமும், தெற்குக்கு உண்டான செவ்வாய் மகரத்திலோ அல்லது மேஷத்திலோ விருச்சிகத்திலோ கடகத்திலேயே செவ்வாய் இருந்தால் தெற்கு திசை யோகம். ஸோ அதனால அந்த ஜாதக அமைப்புல கிரகங்கள் வலுத்திருக்கிறதையும் நம்ம எடுத்துக்கணும், ராசி எடுத்துக்க வேண்டும். மேலும் இது மாதிரி அமைப்பையும் எடுத்துக்கொண்டால் சிறப்பு. ஸோ வீடு கட்டுறதுக்கு முன்னாடியே உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து அந்த திசை அமைப்பை பார்த்து செயல்படுவது இன்னும் சிறப்பு. என்ன திசை நடந்துட்டு இருக்கு, உங்க ஜாதகத்துல எந்த கிரகம் வலுத்திருக்குங்கிறத அடியேன் பார்த்து அதன்படிதான் உங்களுக்கு வரைபடம் அமைக்கிறோம். வரைபடம் தேவைப்படுறவங்க இல்லை உங்க ஜாதகத்துக்கு எந்த திசை வாங்கலாமாங்கிறதையும் நம்ம பார்த்து சொல்றோம். இல்லை உங்க ஜோசியர்கிட்ட கேட்டு நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. வணக்கம்.